என்னுடைய சகோதரர் கமல்ஹாசன் மாதிரிலாம் என்னால் முடியாது அந்த எல்லாத்தையும் மண்டையில் போட்டுட்டு உருட்டிட்டு இருக்காங்க அப்டேட்டாக இருக்கிறவர் அவர் அவர் மாதிரிலாம் நம்மளால முடியாது ஏழு பொம்பளை வச்சிருந்தார் அவர் வச்சுக்கிறார் உனக்கே டேரக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிடுவோம்னு பயப்படுறேன் இந்த மீட்டிங்குடைய டைட்டில் வரும் கொலை செய்வேன் ராதாரிஷன் ஏன்னா சிவாஜி பாக்கிட்டே திருடுறது புரட்சி தலைவர்கிட்ட திருடுறது எங்க பாக்கிட்ட திருடுறது ஜெம்னி சார்கிட்ட திருடுறதெல்லாம் இருக்கு அதெல்லாம் இல்லாம இல்லை அவங்க அளவிலும் இருக்காது ஏன்னா அவங்க வந்து காவேரி நதி மாதிரி எனக்கு வாய்ப்பு கிடைச்சு கூட அவரோட நான் செய்ய முடியாமல் போயிடுச்சு அது ஒரு வருத்தம் இருக்குது அப்பேற்பட்ட என்னுடைய அன்பானன் திரு பாக்கியராஜ் சார் அவர்களுக்கும் நான் இங்கே வந்து ஆக வேண்டும் என்று சொன்னேன் எனக்கும் இந்த இந்த படத்துக்கு சம்மந்தம் கிடையாது நான் பொதுவாக இந்த கேசட் வெளியிட்ட விழா இது இதுக்கெல்லாம் போகிறதே இல்லை நான் வீட்டு சேஞ்ச் ஆகிடுச்சு ட்ரைலரு சாங் அது இதுன்னு ஏறத்தால் ஒரு முக்காவாசி படத்தை பார்த்த மாதிரி ஆகிடுது எது செஞ்சாலும் நம்ம வந்து நமக்கு மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுங்க நம்ம சினிமாக்காரெல்லாம் சீப்பு கிடையாது ரொம்ப கஷ்டமான விஷயம் தபிதொரு வந்து அவரை பத்தி பேசுறாங்க எல்லா வேலையும் எடுத்துட்டு போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு சின்ன பையன் இந்த வயசுல கூட நானும் எழுபத்தி ஒரு வயசு ஆயிடுது எனக்கு ஐம்பத்தி ஒரு ஆறு வருஷம் ஆயிடுது எனக்கு சினிமால நான் வந்து ஒருவன் நடிக்கிறது தான் லாய் லண்டன் போன கூட சும்மா சுத்தி பாக்குறதுக்கு போறதில்ல அங்க போய் அந்த ஏஐஏ போய் கத்திக்கிட்டு அது இன்னொரு ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிக்கிட்டு

அவங்க ஒரு மினிஸ்டராக இருக்கிறதுக்கு லாயகானவங்க எங்கே இங்கே இல்லை நார்த்தில் இங்கே ஆக்க மாட்டாங்க இங்கே கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க ஏன்னா உண்மையை பேசுகிறவங்க இருக்கக்கூடாது அதே போல் நான் இங்கே வந்து ஆக வேண்டும் என்று சொன்னேன் எனக்கும் இந்த இந்த படத்துக்கு சம்மந்தம் கிடையாது ஆனால் சம்மந்தம் இருக்கிறது ஒண்ணு இந்த தமிதுரையால ஆனால் என் படத்தில் நீங்கள் தான் வந்தார் இல்லைப்பா வந்துட்டு நைஸா காசெட் வெளியிட்டு விழாக்கு வாங்கன்னு சொல்லிட்டார் இப்போ இதுக்கு போலங்க அது இருப்போமா இல்லையா நான் அந்த இதில் தான் வந்தேன் ஆனால் வராமல் இருந்திருந்தால் ஒரு நல்ல விஷயத்தை நான் மிஸ் பண்ணியிருப்பேன் நான் பொதுவாக இந்த கேசட் வெளியிட்டா இது இதுக்கெல்லாம் போகிறதே இல்லை நான் விட் பிக்கப் சேஞ்ச் ஆகிடுச்சு ட்ரைலரு சாங் அது இதுன்னு ஏறத்தால் ஒரு முக்காவாசி படத்தை பார்த்த மாதிரி ஆகிடுது அது நம்ம நம்ம ஜனங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு விஷயம் இதில் இருக்கிற சிரமம் தெரியாமல் தேட்டரில் படம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இன்ட்ரவிலே அனுத்திருவோம் அந்த ஃபோனில் நல்லா இல்லை முடிஞ்சது கதை நம்ம கதை நல்லா இருக்கு போடுவோம் ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் வந்து இடத்திடம் கேட்டுக்கொள்ள ஒரே கேள்வி தான் இது தமிழர்களுடைய படம் தமிழை நீ தான் பார்க்கணும் இது தெலுங்காரங்க பார்த்தோ இல்லை ஹிந்தி பார்த்தோ இல்லை மலையாளிஸ் பார்த்தோ இது விட போகிறதில்லை அதனால் நீ பார்க்க வேண்டும் நீங்கள்லாம் வந்து எங்களை பார்க்கும் போது காரில் நான் அதுங்க தான் சில பேருக்கு சொல்லுவேன் நான் சகோதரர் விஜயகாந்த்ல இருந்து நாங்களாம் ஒன்ன இருந்தோம் எஸ் எஸ் சந்திரன் பாண்டியன் தியாகு சந்திரசேகர் கார்ல போடுறா நடிகர் போடுற திரும்பி பார்க்காத அதை வந்து ஏ ராதா ரவிடா அப்படி நிறுத்தி வணக்கம் சொல்லிட்டு வா ஏன்னா நம்ம இடம் தெரியுதான்னு பார்க்கணும் இது ஒரு டெம்ப்ரவரி லைன் தான் இல்லைன்னு சொல்லலை பட் இது போகணுன்ட்டா இருக்கும் இப்போ கூட எங்கள் அப்பா இம்முற அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க ஏதோ நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க எது செஞ்சாலும் நம்ம வந்து நமக்கு மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுங்க நம்ம சினிமாக்காரெல்லாம் சீப்பு கிடையாது ரொம்ப கஷ்டமான விஷயம் தபிதரை வந்து அவரை பத்தி பேசுறாங்க எல்லா வேலையும் எடுத்துக்கிட்டு செய்யறாரு போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு சின்ன பையன் இந்த வயசுல கூட நானே எழுபத்தி ஒரு வயசு ஆயுது எனக்கு ஐம்பத்தி ஓரு ஆறு வருஷம் இது எனக்கு சினிமால நான் வந்து ஒருவன் நடிக்கிறது தான் லாய்க்கு இந்த என்னுடைய சகோதரர் கமல்ஹாசன் மாதிரிலாம் என்னால் முடியாது அந்த எல்லாத்தையும் மண்டையில் போட்டுட்டு உருட்டிட்டு இருக்கான் லண்டன் போனால் கூட சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு போறதில்ல அங்கே போய் அந்த ஏஏ போய் கற்றுக்கிட்டு அது இன்னும் ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிக்கிட்டு அதை கற்றுக்கிட்டு இருக்காரு ஆக அப்டேட்டாக இருக்கிறவர் அவரு அவர் மாதிரிலாம் நம்மளால முடியும் நமக்கு எவ்வளோ ஏகப்பட்ட வேலை வெளி வேலை இருக்கு நிறைய அதனால சொல்றேன் அதனால இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை வெறும் நடிப்பு ஸ்டார்ட் கேமரா நல்ல நடிப்போம் ஒரு ஒரு பெரிய நடிகர் சொல்லியிருக்காரு என்னை பத்தி சார் அவர் படத்தில் போடலாம் லேட்டா வருவாரு சாப்பாடு அது வேணும்னு கேட்பார் படத்துக்கு இடம் எல்லாம் இருக்காரு கேட்பாருன்னு சொல்லாம அவர் ஒரே ஒரு வார்த்தை நல்லா நடிப்பாரு சார் அது ஒரு தொல்லை இப்ப எப்படி இருக்கு இப்ப சினிமா நல்லா நடித்தா ஒரு தொல்லை ஆகிடுது ஆனால் இதையெல்லாம் மீறி இப்போ இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது போது மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு உள்ளூர ஒருத்தர் நம்ம இல்லாம போயிட்டு போய் இந்த ஃப்ரேம்ல எல்லாரையும் எல்லாரையும் போட்டு காம் ஸ்டாப்ல இந்த பெரிய மனசு வேற யாருக்குமே வராது நானே சில டைம்ல நம்ம நடிச்சிருக்கும் ஒரு நல்ல வார்த்தையை மனசுக்குள்ளே வச்சு போடவே இல்லையே போட்டோ நம்ம போட்டோவே போடலன்னு யோசிச்சிருக்காட்டா மனிதர்களுக்கு உண்டு தரேன் கஷ்டப்பட்டவன் வரலையே என்ன ஆனால் இங்கே தம்பி தரக்கிட்ட அந்த வேலையே இல்லை நான் பார்த்ததுல சந்தோஷப்பட்டேன் எல்லாரையும் போட்டாச்சு போனவன் வந்தவன் கொண்டவன் தடிக்கு விழுந்தவன் உட்காந்தவங்க எல்லாரும் போட்டோவை போட்டார் எல்லாரையும் கூப்பிட்டு பேடியில் உட்கார வைக்கிறேன் இருபத்தி நாலு கிராஃப்ட் இப்படி உட்கார வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் நான் உண்மையிலே பாராட்டேன் நீ இப்ப வந்துட்டு பெருசா வருவேன் உழைப்பு வேண்டும் நான் வந்து ரொம்ப வெங்கல பாத்திரம் யானை போட மாதிரி சில சல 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 ஒரு சொத்தம் வரும் ஆனால் கேமரா முன்னாடி போய் உட்கார நிக்க சீரியஸ் கில்லரி கில்லறி வந்துடும் எதிராளியை விடக்கூடாது நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்வேன் நான் செஞ்சாதான் ஏதோ ஒரு அளவுக்கு அது செய்யலாம் ஏன்னா சிவாஜி இருந்து திருடுறது புரட்சித் தலைவர்கிட்ட திருடுறது எங்க பாட்டும் திருடுறது ஜெமினி சார்கிட்ட திருடுறது எல்லாம் இருக்கு அதெல்லாம் இல்லாம இல்ல அவங்க அளவுல இருக்காது ஏன்னா அவங்க எல்லாம் வந்து காவேரி நதி மாதிரி தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்டா இல்லைன்னா சிதி மேல விட்டுட்டு போயிடுவான் செத்து போயிட்டவங்களுக்கு வேற வேறால போட்டு போயிடுவான் அத நான் பார்த்தேன் இந்த ஒன்றை வருஷத்தில் ஒன்றை வருஷம் எனக்கு இந்த காலை ஆப்ரேஷன் நான் பண்ணேன் அப்புறம் பின்னாடி அது பேக்போன் பிரச்சனை வந்துடுச்சு எனக்கு கூட திருச்சி அப்போ ஒரு ஒன்றை வருஷம் இப்போ தான் வந்து சினி நல்லா நடிக்க ஆரம்பிச்சேன் இதை எழுதுகிறாங்க உடம்பு சரியில்லைன்றத போடுறா உடம்பு நல்லா ஆயிடுச்சு என்றத போட வேணாம்பா ஏன் அதை மட்டும் போட மாட்டேங்க அவர் நல்லா இருக்காரு நல்லா நடக்கிறாரு போட அந்த கிரச்சஸ் வச்சுட்டு போனேன் அது போய் ரெண்டு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் கதையை இப்போ போடுறாயா இதோ இன்னும் என்ன இப்ப போய் ரொம்ப பேர் துக்கம் விசாரிக்கிறாங்க ஆனா இப்ப நல்லா இருக்கீங்களா ஏன் நல்லா இருக்க என்ன இல்ல கிரச்சஸ் வச்சுட்டு அது என்ன ரெண்டு வருஷம் ஆச்சு கிரச்சஸ்ஸே வளர்ந்துருச்சு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் நிறைய நாளா வந்து சாகர வரைக்கும் நடிக்கணும் எனக்கு அதான் ஒரே ஆசை இந்த டைரக்டர் ஆகணும் அதெல்லாம் என்னால் முடியாது என்ன கேட்டாங்க ஏன் நீங்க டைரக்ட் பண்ணலையான நான் டைரக்ட் பண்ணலாம் சார் எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன் டைரெக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிடுவோம்னு பயப்படுறேன் ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படியே சரியா நடிக்கலன்னா அவங்கள மாதிரி ஒன் முறை கேட்க மாட்டேன் இவளை முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஒரு ஆளை போடுறான்னு சொல்லுங்க இவ பாருங்க நாளைக்கு டைட்டில் பாருங்க இந்த மீட்டிங்குடைய டைட்டில் வரும் கொலை செய்வேல் ராதாரமே அதுக்குதான சொல்றது நானும் ஏற அவங்க போடணும் இல்லைன்னா என்ன விட்டுருவாங்களே அதனால போடுறோம் என்ன சொல்றேன்னா கெட்டதே போடுறோமே கொஞ்சம் நல்லதையும் போடலாமேன்றதுக்காக சொல்றேன் ஏன்னா ராவர் ரஜி பேசினால கொலை செய்வேன் செய்வேன் சொல்லு வர்றான் எனக்கு என் கேரக்டரோட ஒத்துப்போன வார்த்தைகள் அதெல்லாம் அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை இருந்தாலும் அவனை சொல்கிறேன் உண்மையை பேசுவதற்கு அவன் பயப்பட வேணாம் இப்போ ஒன்றும் இல்லைங்க ஜீதா நிம்ம பாருங்கள் அவங்க ஏன் எனக்கு பிடிச்சிதுன்னா அவங்க காங்கிரஸில் இருக்காங்க அவங்களுடைய வேல்யூ என்னென்னு எனக்கு தெரியும் நான் பார்த்துருக்கேன் அவங்களுடைய இடத்துலையே பார்த்துருக்கேன் நான் மார்த்தாண்டம் வரைக்கும் வந்தவன் போனவன் பார்த்துருக்கேன் உங்கள ஆனால் இப்போ சொன்னேன் நான் உங்களுக்கு ஏன் நான் ரொம்ப பிடிச்சதுன்னா தைரியமாக சொன்னீங்க இது வேண்டும் என்று சொல்லி தான் வந்தேன் வேறு யாருக்கும் தைரியம் கிடையாது மிதி பேர் பூரா இந்த கொள்கையை பார்த்து வந்தேன் அதை பார்த்து மூஞ்சை பார்த்து வந்தேன் அப்படிலாம் ஸ்ட்ரெயிட்டாக சொன்னான் இதற்காகத்தான் வந்தேன் அப்படி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அரசியலே நான் பார்த்து முதல் ஆள் இவங்க தான் நினைக்கிறேன் அப்போ தான் சொன்னேன் உண்மையை பேசுவதற்கு எங்கே பயம் வேணாம் பொய்யை பேசுவதற்கு தான் பயம் வேணும் இந்த ஞாபக சக்தி இருக்க அது யாருக்கு அதிகமா இருக்கும்னா பொய்ய சொல்கிறவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கணும் என்னமோ சொன்னுமே அந்த வேலையே கிடையாது பொய் சொல்றவனுக்கு தான் ஞாபக சக்தி வேணும் எனக்கு உண்மை பேசுறதுனால நமக்கெல்லாம் ஞாபக சக்தி தேவையில்லை ஏன்னா எப்படி இருந்தாலும் உண்மைகள் நிலைத்து நிற்கும் அதற்கா சொல்றேன் இப்போ இந்த படம் இந்த படம் பார்த்த உடனே ட்ரோமான் போட்டிருந்தது நிச்சயமா சொல்றேன் தமிழ்நாட்டு மக்கள் ட்ரோமாவில் விடாது இந்த படம் ட்ரோமால விடாது எல்லோரும் ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக நல்ல படம் வந்ததுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிட்டு வரலாம் சார் உங்களுக்கு இப்போ எந்த படம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது சார் எனக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது சார் பார்க்க வாய்ப்பா தான் போய் பார்த்துருவோம் என்ன எய்ம் லைஃப்பில் சினிமாக்காரன் ஆகிட்டேன் எனக்கு எய்ம் கிடையாது இதோட பெரிய நடிகனாக வரணும்னு ஆசையாக அது கிடையாது ஏன்னா ஒரு பெரிய நடிகனுக்கு மகனாக பிறந்திருக்கும் நிம்மதியாக இருக்கிறோம் அது தப்பு இல்லை இப்போ சொல்லும் போது கூட அவர் ஏழு பொம்பளையே வச்சிருந்தாரு அவர் வச்சுக்கிறாரு உனக்கேன் அவர் வச்சுருக்காரு வசதியை வச்சுக்கிட்டாரு எல்லாரையும் வச்சுக்கிட்டாரு அவர் ஆம்பேடா ஏன்டா தொல்லை பண்ணுற விட்றா என்ன விடு நான் அப்படி இருக்க நான் இல்லை இல்லை நான் குவிட்டா இருக்கேன் விட்ரு ஒரு வீடு கொடுங்களேன் வீடு தர மாட்டேன் சினிமாக்காரனுக்கு ஏன் நீ சி சந்தோஷப்படுறதுக்கு சினிமாக்காரன் தேவைப்படுறான் ஆனால் வாடகை இருக்கிறதுக்கு எங்களை விட மாட்டுறேன் அதனால் நீங்கள் பண்ணுறதுல தான் எங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கணும் கேட்டால் அதனால் சொல்கிறேன் தயவுசெய்து சினிமாவை வாழப்படுங்க அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது ஞாபகம் ட்ராமானு பார்த்த உடனே இந்த மாதிரி முதல்ல சொல்லியிருந்தாங்க நீங்கள் இஷ்டத்துக்கு வச்சிருப்பான் இவ்வளோ பேர் எவ்வளோ தூரம் முந்தியெல்லாம் வந்து ஒரு நடுவில் ஒரு வாட்டி சென்சார் வந்தது டைட்டில் தமிழில் வைக்கணும் தமிழில் வைங்க ட்ராமா ட்ராமானது தேங்க்யூ மாதிரியா இப்போ தேங்க்யூன்னு சொல்கிறோம் இல்லைங்க தமிழில் சொல்லுங்கள் நன்றின்னா அது வரவே வராது நன்றி தேங்க்யூ தான் ஈஸியாக வரும் இந்த ட்ரோமா ஈஸியாக வரும் இந்த படம் ஓடணும் இளைஞர்கள் அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தான் வந்திருக்காங்க யாரும் தூங்கிட்டு வீட்டில் தூங்கிட்டு தட்டி எழுப்பி வா நீ டேரெக்ட் பண்ணப்பான்னு சொல்லலை ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்காங்க கஷ்டம்னா இந்த கஷ்டம் பல கஷ்டத்தை சொல்லவில்லை அதனால் அந்த சிரமப்பட்டு வந்தவர்களுக்கு நீங்கள் சிரமம் பார்க்காமல் இந்த படத்தை அவங்களை வாழ வைப்பதற்காக நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள் அவ்வளோதான் சொல்வேன் நீங்கள் எல்லோருமே ஹெல்ப் பண்ணணும் என்று சொல்லி தயவுசெய்து உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் யாருடைய இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்